அம்பாள் வந்து எனக்கு சிலையா குளத்துல இருந்து சுயம்புவா கிடைச்சவள் அம்பாள். அம்பாள் மேல தத்துரூபமா அந்த பாம்பு சுத்தி இருந்தது, சர்ப்பம். நம்ம உள்ள ஒரு சக்தி இருந்தாதான், நம்ம உள்ள ஒரு வைப்ரேஷன் இருந்தாதான் அங்க உத்தரவு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம உள்ள ஒரு சக்தி இருந்தாதான் நம்மளை பார்க்கிற மக்கள் நம்ம சொல்ற வாக்கு அத்தனை பலிக்கணும். 24 விதமும் குடியிலேயே இருக்கிறவங்கள அவங்கள நல்லபடியா குடி நிறுத்தி அவங்கள இயல்பாக கொண்டு வரணும் அவங்கள. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 108 வகையான மூலிகை இலையை எடுத்து அதை நம்ம குடம்பு போட்டு சில மூலிகைகளை அரைக்கிறாங்க ஐயா.
சுவாமி வணக்கம்.
சக்தி குருவே சரணம். வணக்கம், சொல்லுங்க ஐயா.
இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு எங்கேருந்து தொடங்குச்சு? இதனால வரத்துக்கான ஈடுபாடு எவ்வளோ?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயா, ஆன்மீக பயணம் ஐயா, நான் வந்து சிறு வயதுலேருந்து எனக்கு ஒரு 5-6 வயதுலேருந்து என்னோட ஆன்மீக பயணம் நல்லா போயிட்டு இருந்தது. நான் படிக்கிற காலத்துல நான் வந்து என்னோட நண்பர்கள்லாம் சேர்ந்து விளையாடுற காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் கோவில் குளம் தான் நான் போயிருந்தேன். அதிகமாக நான் வந்து தெய்வீகத்தை தான் நான் நாட்டமாக இருந்தேன். நான் இந்த ஆன்மீகத்துக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு இதுங்க ஐயா, பெரிய வரலாறு. அது ரொம்ப அதிசயமா இருக்கும் சொல்லும் போது. நான் அதில் சுருக்கி கொஞ்சம் இதுவாக நான் சொல்றேன் பாருங்க ஐயா. எனக்கு ஒரு 12 வயது இருக்குங்க ஐயா, 12 வயது இருக்கும். அப்போ 2019க்கு மேலே அது சரியா தெரியல எங்களுக்கு. அப்போ நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு என்னோட நண்பரோட காலில் ஒரு சிலை பட்டதுங்க ஐயா. இந்த சிலை தான் அது, அங்காள பரமேஸ்வரி தாய். கிட்டத்தட்ட அந்த சிலை வந்து என்னோட நண்பரோட காலில் பட்டது. அந்த சிலை கல்லுன்னு சொல்லி நாங்கள் வெளியே தூக்கி போடும்போது அம்பாளோட சிலை.
ம்.
அப்போ என்ன சிலை ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ நான் அதை சிலையை எடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ சிம்பிளாக அந்த மேடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிங்க்குக்கு கீழேன்னுவாங்க, அதுக்கு கீழே அம்பாளை வந்து வச்சுட்டேன் நான். வச்சுட்டு ஒரு 3 மாசமா அம்பாளை வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அந்த காலத்தில். அப்போல்லாம் இப்போ சிறு வயதுல எனக்கு தெரியல. அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தான் 12 ஒரு 13 வயசு பாருங்க. அப்போ அம்பாள் வந்து எனக்கு சிலையா குளத்துலேருந்து சுயம்புவா கிடைச்சவள் அம்பாள். இந்த பெரிய இது நான் இதுவா பண்ணிக்கிறேன் உங்களுக்கு சொல்றேன். இப்ப அம்பாள் வந்து குளத்துலேருந்து சுயம்புவா கிடைச்சவங்க. அப்பப்போ என்ன பண்ணுவோம், அம்பாளுக்குள்ள வந்து அனகாரம் பண்றது, அவளை வந்து பேசுறது, அவ கூட ஏதாவது சாப்பாடு ஊட்டி விடுறது.
ம்.
அப்பயே நிறைய அதிசயங்கள் நடந்தது. அப்ப அம்பாள் சிலையை எடுத்த ஒரு 3 மாசத்துல வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு வந்ததுங்க ஐயா.
ம்.
3 மாசம் நல்ல பாம்பு வந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்பா வீட்டுல அடிக்க ஆரம்பிச்சாரு.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து நிறைய நிறைய சொன்னாரு. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே நம்மளை விட்டு வெறுத்தாங்க. ஏன் நீ இந்த சிலையை எடுத்து வந்திருக்க, எடுத்த இடத்துல போட்டுரு, எடுத்த இடத்துல போட்டுரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு 6 மாசத்துக்கு பிரகாரம் நைட்டு 11 மணி இருக்குங்க ஐயா. அந்த இதுல பார்க்கும்போது நைட்டு 11 மணிக்கு நான் பாத்ரூம் கேஞ்ச் வர அந்த மேடை இருக்கு பாத்தீங்களா, சொல்லியிருக்கேன் பாருங்க, அதுக்கு கீழே ஸ்கிரீன் மாதிரி ஒன்று போட்டிருப்பேன்.
ம்.
அம்பாளோட அந்த பெல்லு மணி சத்தெல்லாம் கேட்குது. என்ன அந்த பெல்லு சத்தெல்லாம் கேட்குதுன்னு சொல்லி இந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி பார்த்தா அம்பாள் மேல தத்ரூபமா அந்த பாம்பு சுத்தி இருந்தது, சர்ப்பம் அம்பாள் மேல.
ம்.
அப்ப கத்துனேன் நைட்டு 11 மணிக்கு பாம்புன்னு சொல்லி கத்துனேன். உடனே எங்க அப்பா வந்து பார்த்தாரு. எங்க அப்பா வந்து சுத்தமா நம்பிக்கை இல்லை, அம்பாள் மேல நம்பிக்கை இல்லை, அந்த கல்லு இது கல்லை ஏன் எடுத்துட்டு வந்த வீட்டுக்கு அப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணியிருந்தாரு. அப்ப அம்பாள் சத்தியத்துக்கு அந்த சர்ப்பம் வந்து அம்பாளோட கழுத்துல வந்து இருந்தது. கரெக்டா நைட்டு 11 மணிக்கு நான் கத்துனேனே எங்க அப்பா வந்து பார்த்தாரு. என்ன அடிக்க வந்தாரு, ஏன் கத்துற நைட்ல அப்படின்னு சொல்லி அடிக்க வரும்போது அம்பாளை கழுத்துல பார்த்தேன்னே அப்ப நம்பினாரு.
ம்.
அப்ப நம்பினேதான் அதுக்கு 6 மாசம் பிரகாரம் தான் அம்பாள் வந்துட்டேனே அம்பாள் மருள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்ப வந்து சாமி ஆடுறது, இவன் விளையாட்டுக்காரறான் சும்மா ஆடுறான் அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சாமி ஆடி சில பேருக்கு வாக்கு சொல்லுவேன், சில பேருக்கு விபூதி வச்சு விடுவேன், சில பேருக்கு மந்திரிச்சு விடுவேன். சின்ன வயசுல எல்லாம் அவங்களுக்கு நல்லா ஆயிடும்.
எது? அது 12 வயசுலயே.
ஆமா, அப்பயே நான் அப்பயே வந்து சில அம்பாள் நிறைய சித்தாங்க பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது இல்ல.
ம். ம். ம்.
அப்பயே இது சுருக்கி நான் சொல்றதுனால எல்லாத்தையும் கட் பண்ணி சொல்றேன் நான் உங்களுக்கு. குறி சொல்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேருக்கு நல்லது அதெல்லாம் சொல்லுவேன் நான், அவங்களுக்கு உடனே பளிச்சிரும். எத்தனையோ 10 பேருக்கு அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு குழந்தை ஒரு அம்பாள் கொடுத்துருக்காங்க. அப்ப இப்ப நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப ஆன்மீகத்தை முழுமையா கத்துருக்கேன்.
ம்.
அப்ப தெரியாத வயசுல ஒரு 10 பேருக்கு அம்பாள் வந்து குழந்தை வரம் கொடுத்துருக்காங்க இதே ஏரியால. இன்னைக்கும் சாட்சியாக இருக்காங்க.
ம்.
அப்பதான் அங்காள பரமேஸ்வரி வந்திருக்குன்னு சொன்னேனே, இந்த அம்மா யாரு எங்க இருக்காங்கன்னு சொல்லி மேல்மலையனூர் சேத்திரம் இந்த அம்மா அது. அப்ப மேல்மலையனூருக்கு ஒரு வாட்டி நான் போகும்போது அங்க பூஜை எல்லாம் முடிச்சுட்டேனே தான் அம்பாளோட முழு வரலாறு எனக்கு தெரியுது. கரெக்டா 13 வயசு, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. 13 வயசுல அம்பாள் யாரு, இவங்க என்ன, அம்பாள் மந்திர தந்திரங்கள் எந்திரங்கள் அத்தனையும் அதிபதி இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஒரு 13 வயசுல தெரியுது. எனக்குன்னு ஒரு குருநாதர் நான் தேர்ந்தெடுக்கிறேன். மேல்மலையனூர்ல ஒரு ஐயா இருக்காரு. முதல்ல எனக்கு அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்வினா என்ன, மந்திரங்கன்னா என்ன, தந்திரங்கன்னா என்னன்னு கற்றுக் கொடுத்து அது ஒரு வருஷமா அதை பத்தி நான் அம்மா சமாசிக்கு அவர் வேண்ட போய் பாக்குறது, அங்க சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரும்போது ஒரு வருஷமா இருக்கும்போது 14 வயசுல முழு ஆன்மீகனம் என்ன, மாந்திரிகம்னா என்ன, மூலிகைன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் குருமாருங்களே போய் பார்த்து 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 15 வயசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதி மாந்திரிகவாதியா ஆயிட்டேங்க, ஒரு ஆன்மீகவாதியா ஆயிட்டேன்.
ம். ம்.
அம்பாள் விஷயத்துல இருந்து மாந்திரிகம் பரிகாரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 வயசுல ஆயிட்டு அப்பையில இருந்து தொடர்ந்து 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 இன்னைக்கு 2024 அம்பாளோட அந்த சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பீடமாக இது விளங்க இருக்குங்க ஐயா இந்த இடம்.
ம்.
அப்ப இப்ப இத்தனை வருஷமா வந்து இது நிறைய விஷயங்கள் இருக்கு. இத்தனை வருஷமா வந்து மாந்திரிகம் பரிகாரங்கள் மக்களுக்கு எவ்வளவு எளிதாக வந்து அவங்களோட பிரச்சனை தீரணுமோ மாந்திரிகம் மூலியமா அம்பாளோட சக்தி அந்த அருள்வாக்கு மூலியமா இப்ப மக்களோட பிரச்சனை தீர்த்துட்டு இருக்கு ஐயா.
ஓகேங்க. இப்ப இந்த ஆன்மீகம் அப்படின்றது வந்து உங்க மனசுல வந்து 12 வயசுலயே வந்துருச்சு.
சின்ன வயசுல இருந்து எனக்கு 5 வயசு 6 வயசுல இருந்து வந்துருச்சுங்க ஐயா.
இப்போ அதோட டிராவல் பார்த்தீங்கன்னா, 10 வருஷம்.
10 வருஷமா, 10-8 வருஷமா ஆன்மீகத்துல முழு ஈடுபாடா இருக்குங்க ஐயா.
10 வருஷம். 12 வருஷம். சரிங்கய்யா. இப்போ நீங்க இது வரைக்கும் வந்து நீங்க ஆன்மீகத்துல நிறைய இதை பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இப்போ திடீர்னு கூட ஒரு சோசியல் மீடியால ஒரு 1 இயர் பேக் முன்னாடி வந்து வீடியோ கொடுத்தீங்க. இந்த 1 இயருக்கு அதுக்கப்புறம் நீங்க ஆளே காணோம்.
ஆமா ஆமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐயா, என்னன்னு என்ன காரணம் தெரியல, நிறைய சேனலுக்கு நம்மளை போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எனக்கும் அந்த நேரத்துல சில பூஜை முறைகள், சில இன்னும் நம்ம தவம் எடுக்கணும், இன்னும் நம்ம உள்ள சக்தி ஏத்துக்கணும், அதே மாதிரி சித்தர் வழிபாடுகள், சில முக்கியமான வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம உள்ள ஒரு சக்தி இருந்தாதான், நம்ம உள்ள ஒரு வைப்ரேஷன் இருந்தாதான் அங்க உத்தரவு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம உள்ள ஒரு சக்தி இருந்தாதான் நம்மளை பார்க்கிற மக்கள் நம்ம சொல்ற வாக்கு அத்தனையும் பலிக்கணும். நான் தினந்தோறும் வந்து உருவேத்துறதே, நான் பூஜை பண்றதே என்னோட வாக்கு, நல்ல வாக்கு அத்தனையும் பலிக்கிறதுக்காக தாங்க.
ம்.
அந்த ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே மாந்திரிகத்தை இன்னும் தெளிவா, இன்னும் பக்குவமா வந்து பாத்தீங்கன்னா கத்து இருந்ததுங்க. அதுதான் அது அந்த ஒரு வருஷமா கேப் விட்டுருந்தோம்
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ஆன்மீக பயணம் பார்த்தீங்கன்னா இந்த 14 வருஷமா நீங்க வந்து ஆன்மீக பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ இதுல வந்து மக்களுக்கு சில மக்கள் வந்து இந்த பிரச்சனை தானே வந்து நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன், நாடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அவங்க எந்த மாதிரி பிரச்சனைக்கு உங்களுக்கு தேடி வந்திருக்காங்க, எந்த பிரச்சனைக்கு நீங்க தீர்வு கொடுத்துருக்கீங்க?
ஐயா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐயா, எல்லா பிரச்சனைக்கும் இந்த இடத்துல தீர்வு இருக்குங்க ஐயா. அம்பாளோட கருணையால, குருவின் சக்தி வாக்கால எல்லா பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு இருக்கு. இப்ப அதிகமா மக்கள் நம்ம கையில சாமி குருவே இந்த பிரச்சனைக்கு நம்ம கையில சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு 100, 160, 120 போனுக்கு மேல வருதுங்க ஐயா. நம்மளுக்கு எல்லா நாடுல இருந்து வருது, எல்லா ஊர்ல இருந்து நம்மளுக்கு போன் வருது. அதிகமா நம்ம கையில வந்து பிரச்சனை சொல்றாங்கன்னா தொழில் விஷயமான சொல்றாங்க, தொழில் சரியா நடக்கலைங்க ஐயா, அப்புறம் பணம் சரியா தங்க மாட்டுது, வீட்டுல கெட்ட சக்தியா இருக்கு, வீட்டுல தூங்க முடியல, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, திருமணம் தடை இருக்கு, குழந்தை இல்லாம இருக்காங்க, நோய் வாய்ப்பட்டு இருக்காங்க, இப்படிதான் நிறைய பிரச்சனைகள் அதிகமா வந்துட்டு இருக்குங்க ஐயா.
தீரா பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அந்த தீரா பிரச்சனை இந்த மது பழக்கத்தை விடுறதுக்காக சில பேர் நிறைய மருத்துவமனைக்கு போய் பார்த்துருக்கோம், ஓகேங்களா?
ஆமாங்க ஐயா.
அதை தவிர்த்து இப்போ காலங்கள் மாற மாறி இப்போ ஆன்மீகத்தை தேடி வராங்க. அதுக்கான தீர்வு ஆன்மீகத்துல உண்டா?
இப்ப வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, நானும் அது மனசு நினைச்சிருந்தேன். இப்ப மது பிரச்சனை, இப்ப வந்து இந்த குடி பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல வாழ்றவங்க ஒரு 80% பேர் வந்து இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க குடிச்சிட்டு அவங்க வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் எவ்வளவு விபத்து நடக்குது, எவ்வளவு குடும்பம் அழிஞ்சிட்டு இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இந்த குடியால இருக்கு. குடியை நிறுத்தணும். 24 விதமும் குடியிலேயே இருக்கிறவங்கள அவங்கள நல்லபடியா குடியை நிறுத்தி அவங்கள நல்ல இயல்பாக கொண்டு வரணும் அவங்கள. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 108 வகையான மூலிகை இலையை எடுத்து அதை நம்ம குடம் போட்டு சில மூலிகைகளை அரைக்கிறாங்க ஐயா. அந்த மூலிகையை வந்து நான் சொல்ற மாதிரி அந்த மூலிகை காமிக்கலாமா?
கட்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயா, இது வந்து ஒரு பக்தருக்காக எடுத்து வச்சிருக்குங்க ஐயா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா குடியை நிறுத்துற மூலிகை.
ம்.
இது வந்து 2 மாசம் ஆராய்ச்சி. இது கிட்டத்தட்ட 11 பேருக்கு கொடுத்து அவங்களுக்கு முதல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது.
ம்.
அந்த 11 பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனாலதான் இப்ப சேனல்ஸ்ல எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்குங்க ஐயா. இது ஏன்னா எந்த விஷயமும் இருந்தாலுமே மக்களுக்கு உண்மையா இருந்தா மட்டும் தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா மக்கள் நம்மளை நம்பி வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா, இது குடி பிரச்சனை எடுத்ததுங்க ஐயா. இது வந்து 108 வகையான மூலிகையோட இலைகள். அந்த காலத்துல போகரோட வழியில, அகத்தியரோட வழியில, சித்தர் வழியில நம்ம வராங்க ஐயா மெயின்.
ம். ம்.
அந்த காலத்துல மூலிகை தான் நம்ம மெயினா பண்றது. ஏன்னா மூலிகை அதிக சக்தி, அபூர்வமான மூலிகைலாம் இருக்கு. அந்த காலத்து சித்தர்கள்லாம் எங்களோட குருமார்கள் சொல்லி கொடுத்த மாதிரி தாங்க பண்ணிட்டு இருக்குது.
இதுல இப்போ 108 வகையான மூலிகை இருக்கு, இலைகள் இருக்கு அப்படின்றீங்க.
ம் ம்
அதுல முக்கியமான இலைகள் பார்த்து ஒரு 3 இலைகள்னா இந்த இலைகள்?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐயா, மூலிகை பத்தி நம்ம சொல்லவே கூடாது. இந்த மூலிகை தான் நம்ம சேர்த்துருக்குன்னு சொல்லவே கூடாது. அதெல்லாம் வந்து குருவின் ரகசியங்க ஐயா. அது ரொம்ப மறைக்கப்பட்டது.
இப்ப 108 கிட்ட இருக்கு சொன்னீங்க.
அது
அதுல வந்து ஒரு 3 சொன்னாலுமே 3 சொல் 3 ஒண்ணு கூட சொல்ல.
எதுவுமே சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மூலிகையும் எந்த மக்களுக்கும் அந்த பேரை சொன்னாலும் தெரியாது, எந்த மூலிகையும் பேரு சொல்லக்கூடாது. ஏன்னா அப்பேற்பட்ட அபூர்வமான மூலிகையோட இலையை வச்சு நம்ம செய்யறோம்.
ம்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2000 அடி 3000 அடியில மலை மேல இருக்கிறத ஒவ்வொரு மூலிகையும் காப்பு கட்டி எடுப்போம்.
ம்.
அவ்வளோ நம்ம உயிரை பணம் கொடுத்து கூட இது கொடுத்து கூட நம்ம போய் அந்த மூலிகை எடுத்துட்டு வருவோம். அந்த மாதிரி அபூர்வமானதுங்க.
ம்.
இப்ப இந்த மூலிகை பொடியை வந்து நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும், இந்த மூலிகை எப்படி பயன்படுத்தி முழுக்க முழுக்க இந்த குடிகார பிரச்சனை எப்படி தீர்க்க முடியும். அது யாரு குடி பிரச்சனை இருந்தாலும் சரிங்க ஐயா, குடி பிரச்சனை இருந்தால் அவங்களை கூட்டிட்டு வரணும் வெளியே.
ம். ம்.
இப்ப இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாம் கலந்து கொடுக்கணும் ஐயா.
ம்.
சாப்பாடு இல்லை, எந்த சாப்பாடு வேணா கலந்து கொடுக்கலாம். கறி, மீன் எந்த செய்யறாங்க பாத்தீங்களா, சாம்பார் குழம்பு, ரச குழம்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோர்ல கலந்து கொடுக்கலாம், ஜூஸ்ல கலந்து கொடுக்கலாம், இளநீர்ல கலந்து கொடுக்கலாம், எதுல வேணா கலந்து கொடுக்கலாங்க ஐயா.
ம். ம்.
48 நாள் நீங்க ஒரு மண்டலத்துக்கு கொடுத்துடணும்.
ம்.
இதை 48 நாள் ஒரு மண்டலம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு அது முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மதுவை வந்து அவங்க உள்ள அருவும் போதே அடுத்த விஷயமே ஒரு 10 நிமிஷத்துலயே வாந்தி வந்துடும்.
ம்.
அவங்க அந்த வயிற்றுல தங்காது. ஏன்னா அந்த மாதிரி மகிமை உள்ளது. ஏதோ சும்மா இதுவா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையாலே இதோட தன்மை, இதோட சக்தி, இது அபூர்வமான சக்தி. இது இதை வாங்கி பயன்படுத்தி உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இதோட வைப்ரேஷன் தெரியும்.
ம்.
அதே மாதிரி அதை மீறி அவங்க வந்து அந்த மதுவை குடிச்சாங்கன்னா வாந்தி எழுந்துரும்.
ம்.
அது இல்லாம அந்த மதுவோட ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்காது. அதை விட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா விலகிடுவாங்க. இந்த மதுவை குடிக்கும் போது இப்ப நீங்க சொல்லுவீங்க, இப்ப 48 நாள் வந்து அது குடிக்கும் போது அவங்க 40 இந்த மருந்தை நீங்க கலப்பீங்க, அப்பயும் அந்த 48 நாள் குடிச்சிட்டு தான் வருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க குடிக்கும் போது நீங்க அழகாவே வந்து நீங்க சாப்பாடுல கலந்து கொடுத்தீங்கனாலே போதும், உடம்புல இருக்கிற அந்த கழிவு எல்லாமே வெளியே வந்துடும்.
ம்.
உடம்பு நல்லா அவங்களுக்கு சுத்தமாயிடும்.
ம்.
அதே மாதிரி ஏதாவது அந்த மது குடிச்சு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலுமே எல்லாத்தையும் கிளியர் பண்ணும். அந்த மாதிரி மூலிகைங்க இது மது பிரச்சனை.
ம்.
இது வந்து அவ்வளவு சீக்கிரம் சொல்ல மாட்டேன், இது ரொம்ப அபூர்வமானது இது. ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு சொன்னோன்னா வந்து உலகத்துக்கு எல்லா மக்களும் இங்க நம்ம பீடத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி முக்கியமான விஷயம். இதை நான் சொல்றேன்னா மக்கள் எல்லாருமே பயனடையணும், மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், அந்த ஒரு எண்ணத்துக்காக சொல்றேங்க.
ம்.
ஏன்னா இதோட பவர் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியுதுக்காக.
ம்.
மக்கள் உங்க சேனல் மூலியமா வராங்கன்னா, இதை வாங்குறாங்கன்னா எவிடன்ஸ் உங்க கையில நான் காமிப்பேன்.
ஓகேங்க. இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தவிர்த்து மத்த மாந்திரிகர், மத்த ஆன்மீகவாதி அவங்கள பார்க்கும்போது, இவங்க அதிகமா குடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிச்சு தாயத்தை கட்டுறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, நம்ம கையில நிறைய பேர் வராங்க ஐயா மந்திரிச்சு தாய். அது வந்து மனம் ஐயா. மந்திரிச்சு தாயத்துக்கிறதுல தெய்வம் வந்து குடிக்காதுன்னு சொல்லாதுங்க ஐயா, சரிங்களா?
ம்.
அதெல்லாம் எனக்கு பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. உங்க குடியை நிறுத்தணும்னா இந்த மாதிரி நீங்க இப்ப வந்து நானே குடியை நிறுத்திடணும், தெரியாம அடிக்ட் ஆயிட்டாங்க இருக்காங்க பாத்தீங்களா, நான் குடியை நிறுத்தணும்னு நினைக்கிறேன், அவங்க கூட அதை பயன்படுத்தலாங்க ஐயா. ஆக மொத்தத்துல குடி பிரச்சனை நிறுத்தலாம்.
ம். இப்ப உங்களை தேடி வராங்க பிரச்சனைலாம் வந்து தீர்த்து வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கீங்க. அவங்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய என்ன திங்ஸ், எந்த மாதிரி திங்ஸ்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க?
இப்ப அது வந்து திங்ஸ்ன்னு கிடையாது, அது ஃபுல்லாவே மாந்திரிக பொருட்கள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொழில் விஷயமே சொல்றாங்க பாத்தீங்களா ஐயா.
ம்.
இப்ப தொழில் விஷயமைக்கு ஒரு வசிய mai இருக்கு. இப்ப காமிக்கிறேன் பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது தொழில் வசிய மையங்க ஐயா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 வகையான மூலிகையும், இந்த புனுகு, கோரஜனை, ஜவ்வாது, கஸ்தூரியில சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரிஜினல் சுத்தமான பொருளை வச்சு நம்ம செய்யறதுங்க ஐயா.
ம். ம்.
இது அமாவாசை பௌர்ணமியில வந்து செய்யறோம். இது வந்து இந்த mai வந்து பாத்தீங்கன்னா குருவத்திலையும் நெத்திலையும் நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு வசியமாகும், ஜன ஆகர்ஷணமாகும்.
ம்.
இந்த மையை நீங்க அன்றாட வச்சுட்டு வந்து இந்த மைக்கு ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மைய மந்திரம் சொல்லிட்டு இதை நீங்க குருவத்தில் வச்சுட்டு இருந்தாலே போதும், தொழில் ஆகர்ஷணமாகும்.
ம்.
இப்போ தொழிலுக்கு முக்கியம் என்னதுங்க ஐயா?
ம்.
கூட்டம்.
குட்.
கூட்டத்துக்கு முக்கியம் என்ன? ஜனங்கள் நல்லா வாங்கணும், அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகணும், தொழில் ஆகர்ஷணம் ஆகணும், நல்ல வியாபாரம் ஆகணும்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு 6 மாசம் வியாபாரம் இருந்தது சாமி, திடீர்னு வியாபாரமே இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா.
ம்.
அதில் எந்த ஒரு தொழில கட்டு இருந்தாலும் சரி, கந்திஷ்டி இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இந்த மையம் இருந்தாலே போதுங்க.
ம்.
ஏன்னா இந்த மை எல்லாருக்குமே நான் கொடுத்துட மாட்டேன்.
ம்.
அம்பாளோட உத்தரவு இருந்தாலும் அந்த மையை கொடுப்பேன். ஏன்னா இந்த மை எல்லாருக்கும் பயனடையணும்.
ம்.
ஏதோ கொடுங்க, ஒரு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்கன்னு பணத்தை வாங்கிட்டு அவங்கள ஏமாத்தக்கூடாது.
ம். ம்.
என்னோட சிவசக்தி இந்த ஓம் ஸ்ரீ சக்திசாமியார் ஒரு கொள்கை தாங்க வச்சிருக்கு. மக்களை யாருமே ஏமாத்தக்கூடாது. இருக்கிற உண்மையை சொல்லி இந்த ஆன்மீகத்தை நல்லபடியா கொண்டு போயிட்டு இருக்குங்க ஐயா.
ம்.
இது தொழில் விஷயம் மையங்க. தொழில் நல்லா ஆகர்ஷணமாகவும், தொழில விஷயமாயி மேலும் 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 போல நல்ல ஒரு வைப்ரேஷன் உணரல. இதெல்லாம் கண் கண்ட நானே நிறைய மக்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
நிறைய பேர் இன்னைக்கு நல்லா இருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க, பெங்களூர்ல இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த பெரிய பெரிய தொழிலெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, எல்லாருமே வாங்கியிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு ஆன்லைன் மூலியமா அமைச்சிருக்கேன்.
ம்.
எல்லாருக்குமே 100க்கு 100% தொழில் விஷயம் மையை பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்குங்க ஐயா.